உலக இரட்சகரும் அருமை மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்ற pannaivilai சேகரம் pannaivilai பரிசுத்த திருத்துவ ஆலய திருச்சபையாரை அன்போடு வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த காணொளி மூலமாக நூற்றாண்டு விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நம்முடைய சேகர தலைவர் அருள் திரு ஜான் வெஸ்லி ஐயா அவர்களுக்கும் நூற்றாண்டு விழா பொறுப்பாளர்களுக்கும், குறிப்பாக ஆலயத்தின் அத்தனை நிகழ்வுகளையும் இணையதளத்திலே ஆன்லைனிலே வெளியிடுவதற்கு மிக சிறப்பாக செயல்படுகின்ற அன்பு அண்ணன் Vaseeharan ஜான் அவர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்ளுகின்றேன். சங்கீதம் 126:3 சொல்லியிருக்கிறபடி, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். ஆம், கர்த்தர் நம்முடைய வாழ்விலே மிகப்பெரிய காரியத்தை செய்திருக்கின்றார். நம்முடைய pannaivilai பரிசுத்த திருத்துவ ஆலயத்தின் நூற்றாண்டு விழாவை காண செய்திருக்கின்றார். 118:23 சொல்லியிருக்கிறபடி, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. ஆம், இந்த நூற்றாண்டு பண்டிகை, இந்த மிகப்பெரிய மகிழ்ச்சி, இந்த மிகப்பெரிய கொண்டாட்டம், அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமான அதிசயமான செயலாய் இருக்கின்றது. கர்த்தர் இந்த pannaivilai கிராமத்தை அதிகமாய் நேசித்தபடியினாலே 100 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே மேலே நாட்டிலிருந்து மிகப்பெரிய மிஷினரிகளான ரேனியஸ் ஐயர், வாக்கர் ஐயர், ஏமி கார்மைக்கேல் அம்மையார் போன்றவர்களை அனுப்பி தந்து பனை விதை விளைகின்ற இந்த மண்ணிலே சுவிசேஷ விதையையும் விளையச் செய்து அது பரிசுத்த திருத்துவ ஆலயமாக வளர்ந்து இன்றைக்கு 100ஆக பலன் தந்திருக்கின்றது. கடந்து வந்த நாட்களை நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது கணம் சத்தியவான் ஈசாக்கு ஐயர் போன்ற பரிசுத்தவான்கள் இந்த மண்ணிலே ஊழியத்தை நிறைவேற்றியதின் விளைவாகவும் நம்முடைய முன்னோர்களின் சாட்சியுள்ள அர்ப்பணிப்பான பக்தி வாழ்வின் பிரயாசத்தினாலும் இந்த pannaivilai பரிசுத்த திருத்துவ ஆலயம் அநேக தேவ மனிதர்களை, தந்தை பேராயர் எஸ்ரா சற்குணம் போன்ற பேராயர்களை, ஊழியர்களை, போதகர்களை, இன்னும் விஸ்வவாணி, FMBB போன்ற ஸ்தாபனங்கள் உருவாவதற்கு அடிப்படையாக இந்த ஆலயம், இந்த கிராமம் அமைந்திருக்கின்றது. அதற்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம்.
இந்த புண்ணிய புகழ்பெற்ற ஊரிலே ஆண்டவர் நம்மையும் பிறக்கச் செய்து இந்த திருத்துவ ஆலயத்தின் அங்கமாக்கி இந்த நூற்றாண்டு விழாவை காண செய்த தயவுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இத்தனை மகத்துவம் நிறைந்த இந்த ஆலயத்திலே 2015ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை அடியேனும் பணி செய்வதற்கு ஆண்டவர் கிருபை பாராட்டினார். அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கின்றேன். ஆலயத்தை நேசிக்கின்ற வாஞ்சிக்கின்ற நல்ல திருச்சபையார், ஊழியர்களை கனப்படுத்துகின்ற, அன்பு கூறுகின்ற, நன்றாக உபசரிக்கின்ற நற்பண்புகளை உடைய திருச்சபையாரை எண்ணி பார்க்கின்ற பொழுது என்னுடைய உள்ளம் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கின்றேன். பணி செய்த நாட்கள் என்றும் மறக்க முடியாது. என்னுடைய நினைவில் பசுமரத்தாணி போல் நிற்கின்றது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நூற்றாண்டு பண்டிகையை நாம் மகிழ்ச்சியுடன் ஆசரிப்போம். பண்டிகை கால அத்தனை நிகழ்வுகளையும் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. இந்த pannaivilai பரிசுத்த திருத்துவ ஆலயம் இன்னும் அநேக நூற்றாண்டுகளுக்கு இந்த கிராமத்திலே ஒளி வீசுகின்ற கலங்கரை விளக்கமாகவும் அநேகருக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுத் தருகின்ற ஸ்தலமாகவும் இன்னும் பக்தி உள்ள சந்ததியை உருவாக்குகின்ற இடமாகவும் திகழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். அதற்காக ஆண்டவரிடம் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஆசீர்வதிப்பாராக. இந்த பண்டிகை கால மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம் நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் நிறைவாய் காணப்படுவதாக. கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நன்றி.